வணக்கம். பல்லாவரத்தை சேர்ந்த அனகாபுத்தூர் அப்படிங்கிற அந்த ஊரில் உள்ள எளிய மக்களின் அடிப்படை வாழ்வாதாரத்தையே நம்பிக்கொண்டு வாழ்வை ஓட்டி கொண்டிருக்கிற எளிய பின்புலம் கொண்ட மக்களுடைய வீடுகள் இடிக்கப்படுகின்றன, அதுவும் நீதிமன்ற உத்தரவின்படி இடிக்கப்படுகின்றன அப்படிங்கிற ஒரு செய்தி. பார்த்தீங்கன்னா, இந்த வீடுகள் இடிக்கப்படும் போது அந்த ஒப்பாரி குரல்களின் மத்தியில், அந்த அழுகுரல்களின் மத்தியில், அந்த ஓலங்கள், அதாவது ஐயையோ எங்கள் வீடு இடிக்கப்படுதே அப்படிங்கிற நெஞ்சை உலுக்கிற அந்த கோர இடிபாடுகள் மத்தியில் கூட ஒலிக்கப்பட்ட ஒரு ஒற்றை பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவருடைய பெயர் தான். ஒரு காணொலியில் பார்க்க நேர்ந்தது, இடிக்கப்படும் போது மக்கள் சீமான் அவர்களை வர சொல்லுங்க, அவர் வந்தால் தான் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும், எங்களோட துக்கத்தில் பங்கெடுக்க ஒரு ஆள் இந்த தமிழ்நாட்டிலனா அது சீமான் அண்ணன் தான் அப்படின்னு சொல்கிற அந்த காணொலியை பார்க்க முடிஞ்சுது. இந்த அவல ஓலங்கள், இந்த அழுகுரல்கள், நெஞ்சை பிழியிற ஏழை எளிய மக்களின் அழுகுரலை கேட்குற ஒரே ஒரு செவி கொண்ட ஒரு தலைவர் யார், இல்லை ஒரு கட்சியின் தலைவர் யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சாட்சாத் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அவங்கள தவிர வேற யாராலையும் இது மாதிரி எளிய மக்களுடைய கூக்குரல் வந்து வேறு யாருடைய செவிகளும் அவ்வளோ எளிதாக சென்று சேராது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. வழக்கம் போல இது மாதிரி எங்க எளிய மக்களுக்கு ஒரு துயரம் என்றாலும் ஓடி போய் நிற்கிறது நம்முடைய அண்ணன் சீமான் அவர்கள் தான். ஏற்கனவே இது இந்த இடத்துல இப்படி ஒரு இடிக்க போறாங்கங்கிற சூழல் வரும்போது இதற்கு முன்னாடியே அண்ணன் போய் நின்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு, காணொலி பார்த்த ஞாபகம் இருக்கு. இப்போ இடிச்சிட்டாங்க. அப்போ வந்து இடிக்க போறதா தகவல் கேட்டு கொஞ்சம் ஆரம்பிக்கும் போதே அண்ணன் போய் நின்னாங்க. இதை இடிக்க விட மாட்டோம், நம்ம வந்து போராட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதா எனக்கு ஒரு ஞாபகம். அதே மாதிரி இப்போ இடிச்சிட்டாங்க. பாதி வீடுகள் வந்து கிட்டத்தட்ட இடிச்சு தரமட்டம் ஆக்கி போட்டிருக்காங்க. அப்போ அண்ணன் போய் நிற்கிறாங்க. சரியான கூட்டம். காவல்துறை வந்து அண்ணனை விடுறது அவ்வளோ எளிதாலாம் விடலை. நிறைய காரசாரமாக பேச்சுவார்த்தைகள் நடந்து கஷ்டப்பட்டு தான் அண்ணன் வந்து உள்ளே வந்ததை பார்க்க முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா, அதாவது ஏழை எளிய மக்களோட நிலைமையை நினைக்கும் போது அது வந்து எப்படி இது வந்து அரசின் காதுகளுக்கு, நீதிமன்ற காதுகளுக்கு எட்டலை அப்படின்னு தான் நமக்கு சில நேரம் நினைக்க தோணுது. அவங்க அன்றாடம் காட்சிகளா, ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆற்றங்கரை, ஒரு கூவம் ஆற்றங்கரை ஓரத்தில் தான் அந்த மக்கள் வசிக்கிற இடம் வருது. அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் இருப்பவங்க எல்லாருமே பெரிய வசதி வாய்ப்பு படைத்தவர்களோ இல்லை பெரிய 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 லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கும் பெரிய உத்தியோகத்தில் இருப்பவங்களோ கிடையாது. ஏழை எளிய மக்கள், அன்றாடம் பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைகளுக்கு போவாங்க, பூ கட்டுற வேலைகள், இந்த மாதிரி வேலைகளுக்கு போவாங்க, பிள்ளைகள் வந்து தினக்கூலிகளாக போவாங்க. படிக்கிற பிள்ளைங்க ஏதோ அரசு பள்ளிகளாக படிச்சுட்டு இருப்பாங்க. எப்படி பார்த்து இனி சம்பாதிக்கிறதுல ஆண்மகர்கள் பாதி ஸ்டாலின் ஐயாவுக்கு கொடுத்துருவாங்க. அதாங்க இதுக்கு ஸ்டாலின் ஐயா ரொம்ப கஷ்டப்படுறாரு காசு இல்லாமல் அப்படின்ட்டு அவருக்கு கொண்டு போய் கொடுத்துருவாங்க. இப்படியாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில கஷ்டப்பட்டு அதாவது ஒவ்வொன்றையும் குருவி சேர்க்கிற மாதிரி சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி சேர்த்து சேர்த்து அவங்க ஒரு வீடை கட்டியிருப்பாங்க. இதில் ஒரு பாதி பேருக்கு மேலே ஓரளவுக்கு ஒரு வீடை கட்டியிருக்காங்கன்னா அது அவங்களுடைய ரத்த கண்ணீரில் விளைந்த வீடு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வாயை கட்டி வயிற்ற கட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி கஷ்டப்பட்டு அவங்க வந்து வீடை கட்டியிருப்பாங்க. இன்னும் பலருக்கும் சாதாரண வீடுகளாக இருக்கலாம். எப்படியோ பலதரப்பட்ட வீடுகள், அதாவது பெரிய வசதி வாய்ப்புகள் இல்லாமல் எளிய முறையில் கட்டப்பட்ட வீடுகளோடு அங்கே வசிச்சு வராங்க. இப்போ இது வந்து நீதிமன்ற ஆணைப்படி இடிக்கப்படுது அப்படின்ட்டு இடிக்கிறாங்க. அண்ணன் சீமான் வைத்த கேள்விகள் தான் நாமளும் முன்வைக்கிறோம். இது ஆக்கிரமிப்பு என்பது இப்பதான் அரசு ஆட்சியாளர்களுக்கு தெரியுமா? இப்ப வந்து திமுக அரசுக்கு இது ஆக்கிரமிப்பு என்று இப்பதான் தெரியுமா? இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக அரசும் இதே மாதிரி நிறைய ஆக்கிரமிப்புகளை இடிக்கிறதுக்கு நல்ல திட்டம் போட்டு இதே மாதிரி முன்னெடுப்புகள் எல்லாம் செஞ்சாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி இது ஆக்கிரமிப்புன்னு அவங்களுக்கு தெரியாதா? 50-60 ஆண்டு காலமா இந்த திமுக அதிமுக தான் ஆண்டுகிட்டு வராங்க. இவங்களுக்கு எது ஆக்கிரமிப்புன்னு தெரியாதா? பத்திர பதிவாளர்களுக்கு தெரியாதா? இல்ல இந்த மின்சாரம் மின்கட்டண இணைப்பு கொடுக்குறாங்களே இவங்களுக்கு தெரியாதா? இல்ல குடிநீர் வசதிக்காக குடிநீர் இணைப்பு கொடுக்குறாங்களே அவங்களுக்கு தெரியாதா? இவங்க தங்கள் வீடுகளுக்காக வரி கட்டுறாங்க அவங்களுக்கு தெரியாதா? ஒரு கட்டடம் கட்டணும்னா கண்டிப்பா அதற்குரிய அலுவலர்களை மாவட்ட ஆட்சியரோ வட்டாட்சியரோ இல்லைன்னா தாசில்தார்களை பார்த்து தானே அந்த கட்டடத்தையே அனுமதி பெற்று கட்ட முடியும். அப்ப அனுமதி கொடுத்த அவர்களுக்கு தெரியாதா? அவங்க எல்லாரும் அந்த இதுக்கெல்லாம் மின் இணைப்பு கொடுத்தவர்கள், வரி கட்டுறதுக்கு வரி வசூலித்தவர்கள், அடுத்தது வந்து கட்டடத்துக்கு அனுமதி கொடுத்து கட்ட வைத்தவர்கள், இதுக்கு குடிநீர் வசதி வழங்கியவர்கள், இத்தனை அரசு அதிகாரிகளும் அங்கே இருக்க கவுன்சிலர்கள், இவங்க எல்லாருமே இவர்கள் வீடு கட்டும்போது இல்லை அதுக்குண்டான ஏற்பாடுகள் இணைப்புகள் கொடுக்கும்போது கஞ்சா போதையில இருந்தாங்களா? மெத்தமைன் இந்த மாதிரி போதையில இருந்தாங்களா? இல்லை ஐயா ஸ்டாலினுக்கு உதவும் வகையில் ஃபுல் டாஸ்மாக்ல தண்ணி போட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்களா? இவங்களுக்கு தெரியாத ஆக்கிரமிப்புன்னு?
இந்த ஏரியா ஃபுல்லா சாந்தி நகர் ஃபுல்லாவே, சாந்தி நகர் ஃபுல்லா ஓட்டு வாங்கும்போது நல்லா இருந்துச்சு. இப்போ சாந்தி நகர் ஃபுல்லா இடிக்கிறாங்க. இப்போ நல்லா இல்லை. இப்போ வந்து ஏரியா வந்து புறம்போக்கு சொல்றாங்க. அப்போ ஓட்டு வாங்க புறம்போக்கு இடத்துல எதுக்கு சார் ஓட்டு வாங்க வந்தாங்க? நாங்கெல்லாம் புறம்போக்கு ஜனங்க தான் சரியா சார் எங்க கிட்ட ஓட்டு வாங்கினாங்க. எங்களை இங்க எங்களால ஜெயிச்சா நீங்களே வரீங்க. தெரியலையே, சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க சார். இடிக்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்குல்ல சார்.
அது மாதிரி கட்டி விட போறாங்களா சார்? பார்க் வரப்போதா இங்க? இந்த பிளாட் இருக்குல்ல சார், அவங்களுக்கு
மனுஷங்களெல்லாம் எடுத்துட்டு மரம் செடி வைக்க போறீங்க.
இந்த பிளாட் எல்லாம் கட்டி வச்சுக்கிறாங்களா சார், அவங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து பார்க்கு பூங்காவா?
இல்ல, அதுவும் ஆக்கிரமிப்புல தானே வரும். அது எப்படி அரசு செய்யும் நினைக்கிறேன்?
இல்ல சார், அதெல்லாம் பட்டா சார். இது மட்டும் தான் ஆக்கிரமிப்புன்னு சொல்றாங்க சார்.
பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டில் கூட தான் இடம் எடுத்தாங்க.
ம்.
இங்கே காசை கண்டு தானே கட்டிக்கிறாங்க. ஏழை மக்களை தூக்கிட்டு என்ன பில்டிங் வந்ததுங்க சொல்லுங்க? என்ன பில்டிங் வந்ததுங்க?
ம்.
காசை கண்டு தான் வந்திருக்குது. அப்போ இங்கேயும் டோட்டலாக தானே நடக்குது. ஒரு இவ்வளோ பெரிய ஏரியா எப்படி ஒரு ஆக்கிரமிப்புன்னு எப்படி சொல்லலாம்?
எங்களுக்கு ஒரு ஆதரவே இல்லை
ஆக்கிரமிப்புன்றது ஒரு ஏரி கொட்டனாலும் ஒரு சைடு இதுதான் வரும். அப்போ இவ்வளோ இது பண்ணாமல் இந்த இருக்காங்க.
கவுன்சிலர் கிட்ட போய் பேச போனாக்கா ஓட்டெல்லாம் தேவையில்ல, நீங்க போங்க அப்படின்றாங்க.
இல்ல, நீங்க இபி வச்சிருக்கீங்க, கரண்ட் பில்லு வரி எல்லாமே கட்டுறீங்க, அப்ப உங்களுக்கு தெரியாதா?
எல்லாமே இருக்குது. சமீபத்தில் ட்ரைனேஜ் போட்டுருக்காங்க.
அப்புறம் எப்படி அவங்களுக்கு இப்ப ஆக்கிரமிப்புன்னு திடீர்னு தெரியுது?
அது என்ன தெரியுதுன்னா இப்போ தானே இங்கே லேஅவுட் அதிகமாச்சு.
ம்.
அவங்களோட தேவைக்கு தான் இது எடுக்குது, அரசாங்க தேவைக்கு தான் இது எடுக்குது. மற்ற யார் தேவைக்காக எடுக்கல. பொதுமக்களுக்கு கவர்மெண்ட் இங்கே அனகாபுத்தூர் கவர்மெண்ட்டுக்கு தேவை எடுக்கல.
ம்.
பெரிய பெரிய ஆளுகளுக்காக இங்கே இருக்கிற பொதுமக்களை மட்டும் அழிக்கிறாங்க.
கவர்மெண்ட் எதுக்கு சார் இருக்கு?
அப்போ நீங்க எல்லாம் பண்ணுங்க, எங்களுக்கு கட்டிங் மட்டும் கொடுத்துட்டு நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு இடிக்கிறதுக்கு, இப்போ அந்த இடிக்கிறதுக்கு கூட யாரு நீதிமன்றம் போனது? ஏதாவது இந்த மக்கள்ல ஒருத்தங்களா போய் நீதிமன்றத்துல நாங்க வந்து அநியாயமா அரசு நிலத்துல ஆக்கிரமிச்சிட்டோம், நீங்களே இடிச்சு தள்ளிருங்கய்யா அப்படின்னு போனாங்க. இந்த திமுக அரசு தானே போச்சு. ஏன் திமுக அரசுக்கு இதுக்கு முன்னாடி இது ஆக்கிரமிப்புன்னு தெரியாது? உங்க அப்பா தானே இதுக்கு முன்னாடி எல்லாம் இருந்தாரு. உங்க அப்பா என்ன நினைப்புல போய் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு? ஆக்கிரமிப்புன்னு தெரியாதா? இதுல இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுறது இல்ல உங்க நடவடிக்கையா இருக்கக்கூடாது. இந்த ஆக்கிரமிப்புக்கு அகற்ற நடவடிக்கை நீங்க எடுக்கிறீங்கன்னா நீங்க நீதிமன்றம் வாயிலா போய் நீதிமன்ற உத்தரவின்படி ரொம்ப நேக்கா யோசிச்சு ரொம்ப புத்திசாலித்தனமா செய்யறதா நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க நடவடிக்கை எடுக்க வேண்டியது இவங்களுக்கு எந்த காலத்துல அல்ல எப்படி அவங்க கட்டினதுக்கு உண்டான ஏதாவது ஒரு ஆவணங்கள் இருக்கும் இல்லையா? அந்த ஆவணங்கள் படி, அந்த வரி செலுத்தின ஆவணங்கள் படி, மின் இணைப்பு வாங்கின ஆவணங்கள் படி, யார் அப்போ அந்த அதிகாரிகள்ல சீட்ல அந்த இடத்துல சேர்ல உட்காந்துக்கிட்டு இதுக்கு அனுமதி கொடுத்தாங்களோ அவங்க கிட்ட எல்லாம் நஷ்ட ஈடு கேளுங்க. அவங்க கிட்ட இருந்து நஷ்ட ஈடு வாங்கி இந்த மக்களுக்கு கொடுக்க வைங்க. அவங்க எல்லா அதிகாரிகளையும் போய் பிடிங்க, பிடிச்சி அவங்கள்ட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வசூலிச்சு இவங்களுக்கு இன்னொரு இடத்துல அவங்க என்ன, அதாவது என்ன மாதிரி அளவுல எத்தனை அடியில எத்தனை சதுர அடியில அவங்க வீடு கட்டியிருந்தாங்களோ என்ன அதுக்கு விலை மதிப்புண்டோ அந்த விலை மதிப்புக்கு ஏற்றவாறு அளந்து குறிப்பிடுங்க. எல்லாத்தையும் இன்னாருக்கு அவங்க வீடு எந்த அளவுல இருந்தது எல்லாத்தையும் குறிப்பெடுத்து அளந்து அவங்களுக்கு அதுக்கு கிட்டக்க பாதுகாப்பு, இது பாதுகாப்பு இல்லை, இது நீர்நிலையில இருக்கு, இது வந்து பெருவெள்ளம் வரும்போது உங்களுக்கு ஆபத்து அப்படின்னு ஒரு பூச்சாண்டியை காட்டி தானே நாடகம் ஆடி தானே வெளியேற்றுறீங்க. அப்போ ஒரு பாதுகாப்பான இடம், அதுக்காக கொண்டு போய் நீங்க எங்க பண்றீங்க? அமேசான் காடுல கொண்டு போய் இருந்துன்னா அவங்களால பழைக்க முடியாது. அதே ஒட்டின இடத்துல வேற எங்கேயாவது அதுக்கேற்ற நிலங்கள் இருந்ததுன்னா அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து அடுக்குமாடி குடியிருப்புகளையோ இல்லைன்னா அவங்கவுங்க என்னென்ன விலை மதிப்புல தங்களுடைய வீடை கட்டியிருந்தாங்களோ அந்த விலை மதிப்புக்கு ஏற்றவாறு கட்டி கொடுங்க, ஆவணப்படுத்தி அதை செய்யுங்க. அதை விட்டுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு இடிச்சு நீங்க எங்க வேணாலும் போங்க அப்படின்னா ஏற்கனவே பயங்கர பாதுகாப்பு தமிழ்நாட்டுல, ஏற்கனவே பெண்கள் வந்து நடுராத்திரியில தைரியமா போற அளவுக்கு பாதுகாப்பு எல்லாம் உங்க ஆட்சியில இருக்க பிரமுகர்களும் கவுன்சிலர்களும் அதுகளும் உண்டு. மாவட்ட செயலாளர், இளைஞரணி செயலாளர்கள் தான் பெண்களை வந்து நாசமாக்கி பிச்சு பிச்சு போடுறாங்க. இதுக்கடையில நீங்க வீட்டை அடிச்சுட்டு நடுத்தரவுல நில்லுங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு மக்கள் மீதான அக்கறை எந்த அளவுக்கு இருக்கு? சரி, நீதிமன்றத்துக்கு போய் வாங்குனீங்க, நீங்க தானே நீதிமன்றத்துக்கு போனீங்க. அப்ப நீங்க மக்களுக்கு நலன் செய்கிறவர்களா? இந்த மக்களை, எந்த மக்களை நீங்க வெளியேற்றுறீங்களோ அந்த மக்களுக்கு எதிராக தானே நீங்க நீதிமன்றத்தில் ஆணை வாங்கியிருக்கீங்க. உங்க அரசு வக்கீல், உங்க அரசு வழக்கறிஞர் வாதாடி தானே இந்த உத்தரவை வாங்கியிருக்காரு. அப்ப நீங்க ஏழை எளிய மக்கள் மேல் என்ன அக்கறை கொண்டிருக்கீங்க? உங்களுக்கு எப்பவுமே அந்த எளிய மக்களை கண்டாலே ஆகாது. இப்ப கூட என்ன சொல்றாங்க, பேச்சு அடிபடுது, இந்த இடத்துல இருந்து எங்களை அகற்றிக்கிட்டு அந்த வானுயர கோபுரம் கட்டி லட்சாதிபதிகள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே பக்கத்துல, அவங்க என்டர்டைன் பண்றதுக்கு ஒரு பூங்கா அமைக்கிறதுக்காக அப்படின்ட்டு. உங்களுக்கு கனவே லட்சாதிபதிகளா சந்தோஷப்படுத்துறது தான் கனவு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதை கார்பரேட் கிட்ட ஒரு பார்க் அமைக்கிறதுக்காக திட்டம் போட்டு வகுத்து கொடுத்து கார்பரேட் கிட்ட கொடுத்து கார்பரேட் இருந்து வாங்கி பாக்கெட்ல போட்டுட்டு கார்பரேட் ஒரு 4 செடியை வச்சுட்டு 4 சறுக்கு விளையாட்டு அந்த விளையாட்டுன்னு வச்சு ஒரு பூங்கா வச்சு அவங்க பாதி அடிச்சு மாத்திட்டு போவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு பணத்தை அடிச்சு மாத்திட்டே இருக்கணும். அதனாலதான் உப்ப தின்னவன் தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு இடி உங்க வீட்டுல வந்து வாசல்ல படுத்திருக்கு. வேதாகமத்துல ஒரு வசனம் உண்டு, பாவம் உன் வீட்டு வாசப்படியில் படுத்திருக்கோம் அப்படின்னு. அது மாதிரி நீங்க செஞ்ச பாவம் எல்லாம் உங்க வீட்டு வாசப்படியில படுத்திருக்கும்.
இறுதி வரைக்கும் படுத்து உங்களை உண்மையில நான் சொல்றேன், அந்த பாவம் உங்களை பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு நாளும் உங்களை நிம்மதியாக தூங்க விடாது. எழுதி வச்சுக்கோங்களா, எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் மீதான மக்களுக்கு நீங்கள் செஞ்ச துரோகங்கள், தமிழ இனத்துக்கு நீங்கள் செய்கிற துரோகங்கள், ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் செஞ்ச துரோகங்களின் சாபங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உங்க வீட்டு வாசப்படியில வந்து நிக்குது. அது உங்களை கேள்வி கேட்குது. அது அமலாக்கத்துறையை நீங்க வேணா இனிமே பொட்டி கொடுத்து, இல்லைன்னா டெல்லியில இப்ப போய் ஐயா முதல்வர் அவர்கள் என் மகனை விட்டுருங்க, என் மருமகனை விட்டுருங்க ஐயா சாமின்னு கும்பிட்டு பங்கு போடுறதுக்கு நிதி ஆலோசனை எவ்வளவு தருவது, நாங்கள் எவ்வளவு தந்தால் எங்களை விடுவீர்கள், எவ்வளவு நாங்கள் நிதி உங்களுக்கு அளித்தோம் என்றால் எனது மகனையும் எனது மருமகனையும் எங்கள் குடும்பத்தையும் நீங்கள் அமலாக்கத்துறையின் பிடியிலிருந்து விடுவீர்கள் அப்படின்னு நிதி ஆலோசனை பண்றதுக்கு போயிருக்கீங்களே, அப்படி போய் நீங்க பெட்டியை கொடுத்து நிதி கொடுத்து வேணாம் அணைச்சிடலாம். இருந்தாலும் இது உங்களை திருப்பி திருப்பி பிடிக்கும். இது உங்களை தொடர்ந்துகிட்டே இருக்கும். நீங்கள் கொள்ளை அடிக்கிறதுல பாதியை கொடுத்து தான் ஆகணும். கொடுத்து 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 ஒன்றிய அரசை வளர்த்து விட்டு தான் ஆகணும். இதில் எந்த மாற்றமும் இருக்காதுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ அதே மாதிரி இன்னொரு கேள்வி நமக்கு வருது. அண்ணன் கேட்குற மாதிரி தான், நீதிமன்ற உத்தரவின் பேரில் நாங்கள் இடிக்கிறோம் அப்படிங்கிறீங்க. நீதிமன்றம் ஏற்கனவே நிறைய உத்தரவு போட்டிருக்கேன், எல்லாத்தையும் நீங்கள் வந்து காப்பாற்றிட்டீங்களா? ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு 908 கோடி அபராதம் விதிக்க சொல்லிட்டேன். அவர் அந்த அபராதத்தை கோர்ட்டில் கட்டி முடிச்சிட்டாரா? நீதிமன்ற உத்தரவை ரொம்ப மதிச்சு உடனே அந்த அபராத தொகையை கட்டி முடிச்சிட்டாரா? 5 பைசா இழக்க மனசு வராது. ஆனால் நீங்கள் எல்லாம் பேசுறீங்க, நாங்கள் கோர்ட்டை மதிக்கிறோம், கோர்ட் ஆணையின்படி செய்கிறோம் அப்படின்னு. இல்லை, நீங்கள் தான் இதுக்கு ரூட் போட்டு கொடுத்து இப்படி ஒரு ஆணையை பிறப்பிக்க தூண்டுகோலாக தூண்டி அமைச்சது எல்லாமே நீங்கள் தான். எவ்வளோ ஒரு வக்கர புத்தி. அப்போ அடுத்தது நீதிமன்றம் வந்து இது மருதமலைக்கு வந்து தமிழில் தான் குடமுழுக்கு பண்ணணும்ட்டு ஆணையிட்டது. விட்டாரா சேகர் பாபு அமைச்சர்? அங்கே தமிழில் குடமுழுக்கு அன்னைக்கு நடந்துச்சா? நீங்கள் என்ன மதிப்பு மதிச்சிட்டீங்க நீதிமன்ற ஆணையை? அதுக்கப்புறம் அளவுக்கு அதிகமான உயரத்தில் பேனர் வைக்கக்கூடாது, கொடி நடக்கூடாதுன்ட்டு நீதிமன்ற ஆணை. ஆனால் நீங்கள் இங்கேருந்து அட்லாண்டிக் கடல் வரைக்கும் ரோட்டை தோண்டி தோண்டி, நடு ரோட்டை தோண்டி தோண்டி, அதுக்கப்புறம் நோட்டை பிரிக்கிற அந்த நடுவில் போகிற அந்த கட்டி வச்சிருக்க செடிகளெல்லாம் பிச்சு எரிஞ்சுக்கிட்டு அதை தோண்டி தோண்டி நீங்கள் வைக்கிறீங்களே, நீங்கள் எங்கே நீதிமன்ற இதை அதாவது உத்தரவெல்லாம் மதிக்கிறீங்க? அப்போ நீங்கள் எதையுமே மதிக்க மாட்டீங்க. அப்போ நீதிமன்றம் ஊழல் செய்ய சொல்லுதா? உத்தரவு போட்டிருக்கா? ஆட்சியில் வர எல்லாரும் வந்து லட்ச கோடி கணக்கில் பினாமி சொத்து சேர்க்கிற அளவுக்கு நீங்கள் வந்து சுருட்டுங்க, ஊழல் செய்யுங்கன்னு உத்தரவு போட்டு தான் அந்த உத்தரவின்படி தான் ஊழல் பண்ணுறீங்க. இதெல்லாம் எல்லா தப்பையும் செய்கிறது. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நீதிமன்றத்தில் தனக்கு சாதகமானதெல்லாம் நீதிமன்றத்தில் போய் போய் வாங்கிட்டு வந்து ஏழை எளிய மக்கள் வயிற்றுல அடிக்கிறது. அவங்கள்ட்ட இவ்வளோ நாள் ஓட்டு 50, அவங்க கிட்டத்தட்ட 50 வருடமா அதில் இருக்கிறதா சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் அப்பா எல்லாம் ஆட்சி செய்து இங்கே 50 வருஷம் ஆகுது. அப்பெல்லாம் ஓட்டு கேட்க போனீங்களே, ஏன் ஆக்கிரமிப்புன்னு அப்போ கண்ணுக்கு தெரியலையா? நீங்கள் தான் பெரிய நியாயவான்களாச்சே, நீங்கள் தான் பெரிய நல்லவங்களாச்சே, யோக்கியர்களாச்சே. ஓட்டெல்லாம் உங்களுக்கு பெரிய பெருசே கிடையாது. நீதியும் நியாயத்தையும் நல்லா நாட்டு நாட்டுன்னு நாட்டுறது தானே உங்களுக்கு வேலை. ஓட்டு கேட்க போகும்போது மட்டும் இந்த பகுதி வந்து ஆக்கிரமிப்புன்னு உங்களுக்கு தெரியலையா? அப்போ ஓட்டுனா மட்டும் தேவை, அப்போ அது ஆக்கிரமிப்பாவே தெரியாது. பட்டா வாங்கி தரோமா உங்களுக்கு, எப்படியாச்சும் எங்கள் ஆட்சி வந்துச்சுன்னா இதுக்கு பட்டா வாங்கி தந்துருவோம்னு ஒரு ஏமாத்தி பட்டு பட்டுன்னு பேசி பேசி ஏமாத்தி பட்டை நாமம் போட்டு விடுறது தான் உங்கள் வேலை. வெக்கமே இல்லாமல் ஓட்டு வாங்கணும், அவ்வளோதான். சரி, நீங்கள் தான் ரொம்ப நியாயவான்களாச்சே. இது பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை ஆக்கிரமிச்சு உங்களுடைய மகள் சன்ஷைன் தாமரை அவர்கள், உங்களுடைய ஸ்டாலின் ஐயா முதல்வர் மகள் செந்தாமரை அவர்கள் வந்து சன்ஷைன் ஒரு ஸ்கூல் நடத்திட்டு பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்காங்களே, அப்ப அதை இடிச்சிருவோமா? அது ஆக்கிரமிப்பு தானே. அது வந்து சதுப்பு நில காடுகள், அதை வந்து அரசாங்கமே நினைச்சாலும் எடுக்கக்கூடாது. இயற்கையான சதுப்பு நில காடுகள் அது சதுப்பு நிலம். அந்த சதுப்பு நிலத்துல கட்டடமே கட்டக்கூடாது. ஏன்னா அதோடைய மண் அமைப்பு அப்படி. ஒரு ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஆச்சுன்னா உள்ள அப்படியே புதஞ்சு போயிடும். அந்த மாதிரி நில அமைப்பு கொண்டது அது. அதுல வந்து உங்களுடைய மகள் வந்து சன்ஷைனுங்கிற அதாவது என்ன ஆங்கிலேய நாட்டில் பிறந்த மாதிரி தமிழை வாழ வைக்கும் கலைஞர் குடும்பத்து மகள் வந்து என்ன வச்சிருக்காங்கன்னா ஆங்கில வழி கல்வி பள்ளிக்கூடம் வச்சிருக்கீங்களே, அப்போ அதை இடிச்சிடலாமா? அதை மட்டும் ஏன் விட்டு வைக்கணும்? அப்போ இனிமேல் யாராவது சமூக ஆர்வலர்கள் இல்லை இருக்குது உங்களுக்கும், அப்போ இதுவும் ஆக்கிரமிப்பு, இதை இடிங்கன்னு நீதிமன்றத்து படியேறி அதையும் அப்போ ஆணையோட வர்றோம், இடிக்கிறீங்களா இல்லையான்னு பார்த்துடலாம். அப்போ அப்படி செய்யலாம். பார்த்தீங்கன்னா அண்ணன் கேட்குற மாதிரி தான் மெரினா பீச். மெரினா பீச்சுங்கிறது என்ன உங்கள் குடும்ப சொத்தா? இல்லை அதிமுகவோட குடும்ப சொத்தா? இல்லை அது வந்து அரசாங்கத்துக்குன்ட்டு அரசாங்க முதல்வர்களுக்கு கல்லறை புதைக்கின்ற இடம் அப்படிங்கிற சட்டப்படி ஏதாவது ஆவணம் அதுக்கு இருக்கா? அதை மட்டும் எப்படி நீங்கள் கட்டுறீங்க? ஒரு பொதுமக்கள் கடற்கரைங்கிறது ஒரு பொது சொத்து, மக்கள் புழங்கக்கூடிய ஒரு பொது சொத்து. அதை சுடுகாடாக மாற்றி அதுவும் ஊழல் பெருச்சாளிகள்லாம் அதில் போய் புதைச்சி அந்த கடற்கரையோட புனிதத்தையே கெடுத்து மட்டும் என்ன ஆக்கிரமிப்பு இல்லாமல் என்ன? அதை நான் உங்கள் குடும்பங்களுக்கு அதிமுக திமுக குடும்பங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா கல்லறை கட்டுறதுக்கு அப்படின்ட்டு? அப்போ அதை இடிச்சு தள்ளுங்க. உயிரற்ற பொருள், இதனால யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. இந்த கல்லறையினாலே நினைவு நீங்க ஏக்கர் கணக்குல சுத்தி சுத்தி வச்சிருக்கீங்களே. ஒரு மனுஷனுக்கு 6க்கு 6 கூட புதைக்கிறதுக்கு இடம் வேண்டாம், 6க்கு 6 தான் புதைக்கிற இடமே. இந்த இடத்த தாண்டி ஏக்கர் கணக்குல சுத்தி சுத்தி நினைவு சின்னம் நினைவகம்ட்டு வச்சிருக்கீங்களே, இதனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? மழைக்கு ஒதுங்க முடியுமா? இல்லை அதில் ஒரு குடும்பங்கள் ஒரு 10-20 குடும்பங்கள் உட்காந்து இது எங்க வீடு மாதிரி அப்படின்னு அதில் உட்காந்து சமைச்சு சாப்பிட்டு புழங்க முடியுமா? யாருக்கும் பிரயோஜனம் இல்லாத மண்டபமா கெட்டி கட்டி வச்சு அதுவும் ஆக்கிரமிப்பு, பொதுமக்களுடைய சொத்துல நீங்க ஆக்கிரமிப்பு பண்ணி ஒண்ணுக்கும் உதவாததை மாத்தி மாத்தி அதிமுகவும் திமுகவும் இப்படி வச்சிருக்கீங்களே. இன்னைக்கு நீங்க இடிக்கிறது மக்களுடைய வாழ்வாதாரம். அவங்க வந்து கஷ்டப்பட்டு துயரப்பட்டு ரத்த கண்ணீர் வடிச்சு சேர்த்து தங்களுடைய புருஷன் டாஸ்மாக்ல எடுத்துட்டு போயிருவான், அதுல இருந்து மறைச்சி அதுல இருந்து மறைச்சி வீட்டு வேலைக்கு போய் அப்படி பிள்ளைங்களை கொஞ்சம் ஐடி அந்த மாதிரி படிக்க வச்சு ஏதோ ஒண்ணு வச்சு அப்பாடான ஒரு சின்னதா ஒரு வீடு கட்டி உட்கார்ந்தா அது உங்க கண்ணை அப்படி உறுத்திட்டு இருக்கு. நீங்களாம் மாட மாளிகையில பினாமி சொத்துக்கள்ல அப்படி உல்லாசமா இருப்பீங்க, ஏரோப்ளேன்ல பறந்து பறந்து எல்லாரையும் பார்ப்பீங்க, உங்க பேர பிள்ளைகளெல்லாம் ஃபாரின்ல நல்லா உல்லாசமா என்ஜாய் பண்ணுங்கன்னு விடுவீங்க. மக்கள் சொத்துல மக்களோட பணத்தை சுருட்டி சுருட்டி இவ்வளோ அனுபவிப்பீங்க. ஆனா சொந்த காசுல கஷ்டப்பட்டு அவங்க வந்து ஒரு வீடு அமைச்சிட்டு இருந்தா அவங்களால அது பொறுக்க முடியாது. ஆமாங்க, ஆக்கிரமிப்பு தான். அது ஏன் உங்களுக்கு இவ்வளவு நாள் கண்ணுக்கு தெரியல? ஒருத்தர் ஆக்கிரமிப்புனா அந்த இடத்த ஆக்கிரமிக்கும் போதே நீங்க அரசு அலுவலர்கள் எங்க போயிருந்தாங்க? இதே காவல்துறை அப்ப எங்க போயிருந்தது? மாவட்ட ஆட்சியர் எங்க போயிருந்தாரு? அப்போதைய அரசு அதிகாரிகள்லாம் என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க? ஆக்கிரமிக்கும் போது அப்புறப்படுத்தாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஒவ்வொரு இணைப்பு கொடுக்கும்போது உங்களுக்கு லம்ப காசு வேணும், அதுல இருந்து வருகின்ற வரி பணம் வேணும், எல்லாமே வேணும், ஓட்டு வேணும் முக்கியமா. அப்புறம் வந்து நீங்க இடிச்சு தள்ளிடுவீங்க. நீங்க உங்களுடைய இறுதி சாம்ராஜ்யத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. அது வரைக்கும் இது உங்களை பிடிச்சி உங்களை வந்து ஒன்றும் இல்லாம ஆக்க விடாது. ஏன்னா நீங்க செஞ்ச பாவத்தோட நீட்சிங்கிறது இருக்குல்ல, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, பட்டியல் போட்டு சொல்ல முடியாது. பட்டியல் போட்டு சொன்னா மூச்சு முட்டி செத்துருவாங்க. அந்த மாதிரி நீங்க வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்பவும் பினாமி சொத்துக்கள் ஒரு ஆளு அது வந்து சொன்னவரோட இந்த விஷயத்த சொன்ன மீடியாக்காரர் வந்து ஒன்று கொஞ்சம் நேர்மையா, அவர் ஒன்றும் பெரிய நேர்மையாளர் கிடையாது. அது ஒரு அதிமுக கிட்ட காசு வாங்கிட்டு கூவுற ஒரு ஆளு.
அதுவே நிறைய ஆள்கள்கிட்ட காசு வாங்கி கட்ட பஞ்சாயத்து பண்ணி வயிறு வளர்க்குற ஆள். அதனால நான் பேரை சொல்லாம சொல்றேன். அந்த ஆள் என்ன சொல்றாருன்னா, அபினேஷ்ங்கிற ஒரு கார்பரேட்டு ஆளு, சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன், முதல்வர் ஸ்டாலின் மனைவியை போய் பார்த்து சில நட்புறவு கொண்டாடி சில கம்பெனிகளை ஆரம்பித்து, அதான் இவங்கெல்லாம் இந்த கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக ஆக்குறதுக்கு ஒரு ஆள்களை தேடி பிடிச்சி அவங்கக்கிட்ட வசமாக மாட்டுவாங்க. வசமாக மாட்டுற அந்த கார்பரேட்டு அந்த அவங்க தலைகளில் 4-5 கம்பெனிகளை ஆரம்பித்து அதில் இந்த கருப்பு பணத்தை போட்டு அதை வெள்ளை பணமாக்கி அப்படியே ரொட்டேட் பண்ணி அப்படியே சுத்த விட்டு சுழல விட்டு பம்பரமாக சொகுசாக வாழ்கிற ஒரு மக்கள். இந்த பிரிக்க முடியாதது எது? ஊழலும் திமுகவும். அதிமுகவும் ரொம்ப பொருந்தும். அதிமுகலாம் யோக்கிய கட்சியெல்லாம் கிடையாது. ஆனால் இப்போ நடப்புல ஆட்சியில் அவர் ஆட்சி செய்யும் போது எடப்பாடியையும் ஜெயலலிதா அம்மையாரையும் என்னென்ன சொல்லணுமோ என்னென்ன கேள்வி கேட்கணுமோ எல்லாரும் கேட்டுட்டாங்க. இப்போ நடப்பு ஆட்சியில் திமுக என்னென்ன அல்லோலப்படுத்துதோ அதையும் பேசிதான், அதை தான் நம்ம வந்து முக்கியமாக பேசி அம்பலப்படுத்த முடியும். அப்படிப்பட்ட திமுக, அதாவது அந்த அபினேஷ்ங்கிற ஆளு இடையில, அதான் இதே மாதிரி அந்த டான், அதாவது விடியல் தயாரிப்பு நிறுவனம்னு ஒன்று பேரனுக்கு பேரில் ஆரம்பித்து இது சினிமா துறையே சுருட்டி வச்சுருந்தாங்களே, அது மாதிரி இவரும் 4-5 கம்பெனிகள் ஆரம்பித்து இந்த கருப்பு பணங்களை ரொட்டேட் பண்ணுற திமுக வம்சத்தின் பினாமிகள். இந்த அபினேஷ்ங்கிறவர் துபாய்க்கு போகும்போது ஒரு பரிசாக ஒருத்தருக்கு கொடுக்கறதுக்கு விஸ்கி வாங்கினாராங்க. அதோட விலை 85 லட்சம். 85 லட்சம் என் கையில் ஒருத்தர் எனாமா தந்தா கூட குறைஞ்சது ஒரு 4 அனாதை பிள்ளைகளுக்கு வீடை கட்டி கொடுப்பேன். இல்லை ஒரு 85 லட்சம் மட்டும் இப்போ கிடச்சிச்சின்னா ஒரு போதை மறுவாழ்வு மையம்னு ஒரு இடத்துல ஆரம்பித்து ஒரு 10-15 பிள்ளைங்களை போதையிலேருந்து மீட்டு அவங்கள வந்து ஒரு சரியான ஒரு நார்மல் வாழ்க்கை அப்படிம்பாங்க, இயல்பான வாழ்க்கைக்கு அவங்கள கொண்டு வர்றதுக்கு உயிரை கொடுத்து பாடுபடுவேங்க. அப்படி இருக்குது நமக்கு. நமக்கு இல்லை இதெல்லாம் செய்யறதுக்கு நமக்கு வந்து 5 பைசா இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இவங்க மடக்குன்னு குடிச்சா பொசுக்குன்னு போகிறது, கழிவறையில் போகக்கூடிய ஒரு விஸ்கிக்கு 85 லட்சம் கொடுத்து வாங்கி பரிசா திமுக புள்ளிக்கு கொடுத்துருக்காப்ல. இப்படி அதான் பிடிஆர் சொன்னார் இல்லையா, 30,000 கோடி அடிச்சுட்டு என்ன பண்ணணும்னு தெரியாம முழிக்கிறாங்க. சந்தனம் மிஞ்சினா எங்கேயோ தடவிப்பாங்களாம். அது மாதிரி அது எங்க ஊர்ல அதை சொல்லுவாங்க, என்னது ஆவேத்தம் அப்படிம்பாங்க. ஆவேத்தம், பணம் அள்ளுறல்ல அவ்வளோ ஆவேத்தம், ஆவேத்தம் பட்டு அப்படியே அள்ளுறது, அள்ளிக்கிட்டு அப்புறம் இவன் மாட்டிடக்கூடாது, இதை பதுக்கணும் பாதுகாக்கணுங்கிறதுக்கு பினாமிகளா தேடி புதுசு புதுசாக கம்பெனி, உங்களுக்கு தெரியவா போகுது அது கம்பெனி நடக்குதா இல்லையான்னு, அதை வெள்ளை பணமா அப்படியே சுத்த விட்டு மகன், அப்பன், பேரன், பேத்தி, கொள்ளு பேத்தின்னு எல்லாம் அப்படி என்ன சொல்றது, ஏதோ அவங்க வந்து பூலோகத்துல சொர்க்கத்தை அனுபவிச்சிடணுன்ட்டு ஒரே பிடி சொர்க்கத்துக்கு. ஏன்னா அவங்களால கண்டிப்பா சொர்க்கத்தை பார்க்கவே முடியாது. அவங்க செஞ்ச பாவத்துக்கு சொர்க்கத்தோட வாசல்ல போய் நிற்க கூட அவங்களுக்கு தகுதி கிடையாது. ஆனால் அவங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்மளால கண்டிப்பா சொர்க்கத்துக்கு போகவே முடியாது, அதனால நம்ம அந்த பூமியிலே சொர்க்கத்தை பார்த்துருவோம் அப்படின்னு பூமியிலே சொர்க்க வாழ்க்கை வாழ்ந்துருவாங்க. என்னவோ நீங்க செஞ்ச வினைக்கெல்லாம் எதிர்வினை கண்டிப்பா உண்டு, அனுபவிக்க தான் போறீங்க. இவ்வளவு கோடி கோடியா சுருட்டுற தான் புருஷனையும் தான் மகனையும் திருத்துறதுக்கு இல்லாம அந்த வீட்டு மருமகள் இருக்காங்க இல்லையா, அதான் ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவருடைய மனைவி கோயில் கோயிலா போறாங்கங்க. எனக்கு திருப்பி திருப்பி ஒரு கேள்விதான் வருது, நீங்க வணங்குகின்ற தெய்வம் திருடர்களுக்கு துணை செய்யுமா? அப்ப அது தெய்வமா? அதான் எந்த தெய்வமாவது திருடர்களுக்கும் ஊழல்வாதிகளுக்கும் மக்கள் பணத்தை மக்களை ஏமாற்றி மக்களின் கழுத்தறுத்து நாங்க அதை செய்வோம் இதை செய்வோம்னு நம்பிக்கை கொடுத்து அவங்க கழுத்தறுத்து அவங்களோட பணத்துல தாங்க சொகுசா வாழ்ந்துட்டு போனா கூட பரவாயில்லைங்க, அளவுக்கு மிஞ்சி மிஞ்சி அடிச்சு அதை என்ன பண்ணணும்னு தெரியாம என்னென்னவோ பண்றாங்க பாருங்களேன். அதாவது இன்னும் 2 தலைமுறையை அவங்க பார்ப்பாங்களான்னு தெரியாது. மனிதனுடைய ஆயுள 70 வயசு 80 வயசுன்னு ஆகிப்போச்சு. எண்ணி ஒரு 2 தலைமுறையை முழுசா பார்ப்பாங்களானே தெரியாது. எப்ப மனுஷனுக்கு என்ன நேரம்னு தெரியாது. ஆனா என்ன இன்னும் 10 தலைமுறைக்கு 20 தலைமுறைக்கு கொள்ளு பேரனுக்கு கொள்ளு பேரனையே என்னோ மடியில வச்சு கொஞ்சம் போறது மாதிரி சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ அக்கப்போர் பண்ணி, இவ்வளோ தவறு, இவ்வளோ திருட்டுத்தனம் பண்ணி கோயிலில் போய் நீங்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டீங்கன்னா அந்த சாமி உங்களை காப்பாற்றணும்னு எப்படி நினைக்கிறீங்க? எப்படி எந்த சாமி வந்து திருடனுக்கும் கொள்ளையனுக்கும் துணை போகும்? அப்படி பார்த்தா இன்னைக்கு ஜெயிலில் ஒரு குற்றவாளி கூட இருக்க முடியாதே. பிப்பாக்கெட்காரனும் சாமி கும்பிட்டுட்டு தான் வந்திருப்பான். கொள்ளை அடிக்கிறவன், கொலகாரன், பிள்ளைங்களை பிச்சு பிச்சு தின்றவன், பெண்களை பிச்சு பிச்சு தின்ற, இன்னைக்கு ஜெயிலில் தண்டனை பெற்று வருகின்ற உண்மையான குற்றவாளிகள் அத்தனை பேரும் சாமி என்ன காப்பாற்றணும்னு சொல்லியிருப்பாங்க. சாமி தான் அப்ப காப்பாத்திருக்கணுமே. உங்களை ஏன் காப்பாத்துதுன்னா சாமி காப்பாத்தல, பிசாசு, பண பிசாசுன்னு ஒண்ணு உங்க கையில இருக்கு இல்லையா, அதிகார பிசாசுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்த பிசாசுகளும் பேய்களும் தான் உங்களை காப்பாத்துதே தவிர கடவுள் உங்களை காப்பாத்தல. அது மட்டும் கனவுல வைங்க. நீங்க எத்தனை கோயில் ஏறி இறங்குனாலும் தண்டனைங்கிறது அனுபவிச்சே ஆவீங்க. ஒருவேளை சட்டத்தில இருந்து நீங்க தப்பிச்சிடலாம். ஆனா இன்னைக்கு எங்களுக்கு ராஜபக்சேவோட வீடு எரிக்கப்பட்டது, வங்கதேசத்து முதல்வர் வங்கதேசத்துல நடந்த விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு ஞாபகத்துல இருக்கு. ஒண்ணு சட்டத்தின் முன்னால தண்டிக்கப்படுவீங்க, இல்லையா அதுல தப்பிச்சிட்டீங்களா மக்களால தண்டிக்கப்படுவீங்க, அதுலயும் தப்பிச்சிட்டீங்கன்னா எல்லா வல்ல இறைவன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவங்க கிட்ட நீங்க தப்பிக்கவே முடியாது.
50 வருஷமா இருக்கிறோம். எங்களுக்கு குழந்தை குட்டிங்களை காலி பண்ணி நியாயமா சொல்ல.